HCF மீப்போவா காண்கன்னு கேட்டிருக்காங்க. 56, 216, 28. நம்ம இதுக்கெல்லாம் HCF பார்க்க போறோம். HCF அப்படின்னா இந்த மூணு நம்பரையும் நமக்கு வகுக்கிற மிகப்பெரிய எண் தான் நமக்கு என்னது? HCF. இப்ப பாருங்க, இப்ப நம்ம இது எல்லாமே காமனா வந்து 2 டேபிள்ல பண்ணலாம். 2 டேபிள்ல பண்ணும்போது 56 நமக்கு என்ன கிடைக்கும்? 28 கிடைக்கும். அதே மாதிரி 216னா நமக்கு என்ன கிடைக்கும்? 108 கிடைக்கும். அடுத்து 28னா என்ன கிடைக்கும்? 14 கிடைக்கும். இப்ப திரும்ப என்ன பண்ணலாம், நம்ம இது எல்லாமே எதுல வரும்? காமனா வந்து 2 டேபிள்ல திரும்பியும் வரும். 2 டேபிள்ல போடலாம். 28னா நமக்கு என்ன கிடைக்கும்? 14 வரும். அதே மாதிரி 108னா நமக்கு 54 கிடைக்கும். 14னா நமக்கு 7 கிடைக்கும். அடுத்து பாருங்க, 14, 54, 7. இப்ப நமக்கு இது 2 டேபிள்ல வராது. ஏன்னா அந்த 7ங்கிறது நமக்கு 2 டேபிள்ல வராது. அப்ப நம்ம 7 டேபிள்ல போடலாமா? இங்க 7 வருது, இங்க வந்து 2 டைம்ஸ் வரும், இங்க நமக்கு வராது. அப்ப நமக்கு வந்து இது வந்து என்னது? 7 டேபிளையும் வராது, 2 டேபிளையும் வராது. அப்ப நமக்கு இவ்வளவுதான் மொத்தமே வரும். இப்ப என்ன பண்ணலாம்? ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாம். 2 2 are 4. அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வருது? 4 கிடைக்கு. வணக்கம். அடுத்த எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. 3, 10, 31, 94. அடுத்தது என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இது ரொம்ப எளிமையான கேள்வி. இப்ப நமக்கு இங்க 3 இருக்கு. இந்த 3 வந்து 10ஆ மாறி இருக்கான். இப்ப நம்ம இந்த 3 பாத்தீங்கன்னா 3ஆல பெருக்கும் போது நமக்கு மும்மூணா 9 வரும். இப்ப இந்த 9 கூட நம்ம 1 கூட்டணும்னா நமக்கு 10 வரும். அதே மாதிரி இந்த 10 இடத்துல எழுதிக்கலாம். இப்ப நம்ம இந்த 10 வந்து 3 வச்சு பெருக்கும் போது நமக்கு 3 10 30 வரும். இப்ப நம்ம இந்த 30 கூட 1 கூட்டும் போது நமக்கு 31 வரும். நம்ம 31 கரெக்டா இருக்கு. அப்ப நமக்கு இங்க ஒவ்வொரு நம்பரையுமே 3ஆல பெருக்கி அது கூட 1 கூட்டிருக்காங்க. அப்புறம் அடுத்து என்ன பண்ணும்? ஒவ்வொரு நம்பரையுமே 3ஆல பெருக்கி அது கூட நம்ம 1 கூட்ட வேண்டியதான். இங்க நமக்கு 31 இருக்கு. இப்ப நம்ம 31 3ஆல பெருக்கலாமா? பாத்தீங்கன்னா மும்மூணா 9 வரும். ஒவ்வொரு மூணா 3 வரும். அடுத்து நம்ம இது கூட 1 கூட்டணும்னா நமக்கு 94 வரும். நமக்கு 94 கரெக்டா இருக்கு. நம்ம மறுபடியும் இந்த 94 3ஆல பெருக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா 4 3 12 வரும். 12க்கு 2 மேல 1, 9 3 27, 1 கூட்டினா 28 வரும். நமக்கு இங்க 282 வருது. நம்ம அடுத்து என்ன பண்ணுது? கூட 1 கூட்டணும்ல, 1 கூட்டலாமா? அப்ப என்ன வரும் நமக்கு? 283 வரும். அப்புறம் நமக்கு அடுத்த நம்பரா 283 வரும். இது நமக்கு ஆப்ஷன் டில இருக்கு. இதே மாதிரி இதுக்கு அடுத்த நம்பர் என்ன வருதுன்னு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். போலீஸ் பிசி எக்ஸாம் 2023ல கேட்ட கேள்வி. வேறுபட்ட எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. 13, 11, 9, 7. இதுல ஒரு நம்பர் வந்து வேறுபட்டு இருக்கு, அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம இது பண்றதுக்கு முன்னாடி நமக்கு பகா எண்கள் என்னன்னு தெரியணும். பகா எண்கள்னா பிரைம் நம்பர். இது எல்லாமே தான் நமக்கு 1ல இருந்து 50 வரை உள்ள பகா எண்கள். இப்ப இதுல பாத்தீங்கன்னா இங்க 5 இருக்கு. இப்ப நமக்கு 5 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்னாம் வாய்ப்பாடுல வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் வாய்ப்பாடுல வரும். இந்த ரெண்டாம் வாய்ப்பாடுல மட்டும்தான் வரும், வேற எந்த வாய்ப்பாடுலயும் வராது. அதாவது ஒரு நம்பர் வந்து ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படுற எண்கள் தான் பகா எண்கள். இந்த 5 அப்படிங்கிறது ஒன்னாம் வாய்ப்பாடுல வரும், அப்புறம் அதே வாய்ப்பாடான அஞ்சாம் வாய்ப்பாடுல வரும். அப்படின்னா இது வந்து ஒரு பகா எண்ணு. இப்ப நம்ம கொடுத்த நம்பர்லாம் பார்க்கலாமா? முதல்ல நமக்கு 13 இருக்கு. 13 இதுல இருக்கு. அப்ப 13 ஒரு பகா எண் தான். அடுத்து 11 கொடுத்துருக்காங்க, 11 நமக்கு இருக்கு. அப்ப இது ஒரு பகா எண் தான். அடுத்து 9 நமக்கு இதுல 9 இல்ல. அடுத்து 7, 7 நமக்கு இருக்கு. அப்ப நமக்கு 7 ஒரு பகா எண் தான். அப்ப இந்த 9 தான் பாத்தீங்கன்னா பகா எண் கிடையாது. இதனால வந்து 9 பகா எண் கிடையாது அப்படின்னா இந்த 9 அப்படிங்கிறது நமக்கு ஒன்னாம் வாய்ப்பாடுல வரும். ஓர் ஒன்பதா 9. அப்புறம் பாத்தீங்கன்னா மூணாம் வாய்ப்பாடுல வரும். மும்மூணா 9. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வாய்ப்பாடுலயும் வரும். ஓர் ஒன்பதா 9. அப்ப இது நமக்கு ஒன்னாம் வாய்ப்பாடுல வருது, மூணாம் வாய்ப்பாடுல வருது, ஒன்பதாம் வாய்ப்பாடுல வருது.
ஆனா பகை எண் அப்படிங்கிறது ஒன்னா வாய்ப்பாடுலயும் வரும், அப்புறம் அதே வாய்ப்பாடுல மட்டும்தான் வரும். அப்ப நமக்கு இந்த 9 தான் பகை எண் கிடையாது. அப்ப நமக்கு இதான் வேறுபட்ட எண். இது நமக்கு ஆப்ஷன் சில இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு ஒண்ணு கொடுத்திருக்கேன். இதுல வேறுபட்ட எண் என்னது நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். RRB group D 2018 கேட்ட கேள்வி, விடுபட்ட எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. 35:7 ப்ரொபோஷனல் டு 125 is to இங்க என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. இப்ப நமக்கு இது ரொம்ப ஒரு எளிமையான கேள்வி. இப்ப நமக்கு இங்க 7 இருக்கு, இங்க 35 இருக்கு. இப்ப நம்ம 7 5 கூட பெருக்கும் போது நமக்கு என்ன வரும்? 35 வருமா? அப்ப நமக்கு இங்க இந்த 7 5 வச்சு பெருக்கிருக்காங்க, அவ்வளவுதான். அப்ப நமக்கு இங்க என்ன பண்ணிருப்பாங்க? இந்த 125 என்னது ஒரு நம்பரை வச்சு 5ஆல பெருக்கிருப்பாங்க. அது இங்க என்னன்னு கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு கண்டுபிடிக்க என்ன பண்ணலாம்னா இந்த 125 நம்ம டிவைட் பண்ணி பார்க்கலாம் 5ஆல. பாத்தீங்கன்னா 2 5 10 கிடைக்கும். 2 கழிச்சா நமக்கு 2 கிடைக்கும், மிச்சம் 5 கீழே இருக்கலாம். அப்ப நம்ம 25 கிடைக்குது. 5 5 25. அப்ப நமக்கு ஆன்சர் 25 கிடைக்குது. அப்ப நம்ம 25 5ஆல பெருக்கும் போது நமக்கு 125 கிடைக்கும். அப்ப நமக்கு ஆன்சர் இந்த 25 தான். இது நமக்கு ஆப்ஷன் டி ல இருக்கு. இதே மாதிரி 25:5 ப்ரொபோஷனல் டு 15 is to என்ன வந்து நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம். ரயில்வே எக்ஸாம் 2020 கேட்ட கேள்வி, கொடுக்கப்பட்ட படத்தில் எத்தனை செவ்வகங்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. செவ்வகங்கள்னா ரெக்டாங்கிள். இந்த மாதிரி நமக்கு ஒரு செவ்வகம் இருக்கு, அதுக்குள்ள வந்து மொத்தம் 9 கட்டங்கள் இருக்கு. நம்ம இதை வந்து ஒண்ணு ஒண்ணா கூட்டவும் செய்யலாம். இல்ல அப்படின்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. அது என்ன ஷார்ட்கட்னா, ஃபர்ஸ்ட் நம்ம மேல உள்ள ரோ இருக்கு பாத்தீங்களா, அதுல மொத்தம் எத்தனை கட்டம் இருக்கு? 1 2 3. இப்ப நம்ம இந்த மூணையும் கூட்டணும். 1 2 3, 1 + 2 + 3. 1ஐயும் 2ஐயும் கூட்டினா 3, 3ஓட 3 கூட்டினா 6 கிடைக்கும். இப்ப நம்ம இதே மாதிரி இந்த காலத்தையும் கூட்டணும். இங்க 1 2 3 இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? இந்த மூணையும் கூட்ட வேண்டியதான். 1 + 2 + 3. இப்ப இதையும் கூட்டினா என்ன வரும்? நமக்கு 6 தான் கிடைக்கும். 6. இப்ப நம்ம இந்த ரெண்டையுமே பெருக்க வேண்டியதான். 6 6 36. அப்ப நமக்கு இங்க மொத்தம் 36 செவ்வகங்கள் உள்ளன. நமக்கு ஆன்சர் 36.